மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது தமிழ்நாட்டில் பதிமூணு மாவட்டத்தில் நாளை கனமழை வெளுத்து வாங்கும், பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் கிட்டத்தட்ட பதிமூணு மாவட்டத்தில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த பதிமூணு மாவட்டத்திலுமே முன்கூட்டியே பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை எழுந்து வருகிறது. சற்று முன்பு வந்து பார்த்தோன்னா லிஸ்ட்டில் ஒரு பதிமூணு மாவட்டத்தில் நாளை கனமழை வந்து பார்த்தோன்னா வெளுத்து வாங்க இருக்கிறது. இதனால் முன்கூட்டியே இந்த பதிமூணு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிப்பது தொடர்பாக தற்போது ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இதில் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டம் இருக்குன்னா பதிமூணு மாவட்டங்களில் கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாகை, கன்னியாகுமரி, தென்காசி, நெல்லை, தேனி, கோவை, விருதுநகர், திருப்பூர், கடலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவாரூர், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மழை ஏழு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொடரும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழையாக வந்து பார்த்தீங்கன்னா பெய்யும். வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்தீங்கன்னா மாறப்போகுது. இதனால் புயல் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால் பதிமூணு மாவட்டத்தில் கண்டிப்பாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்று இரவுக்குள்ளே அப்படிலாம் நாளைக்குள்ளே விடுமுறை தொடர்பான அப்டேட் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நாகை, கன்னியாகுமரி, தென்காசி, நெல்லை, தேனி, கோவை, விருதுநகர், திருப்பூர், கடலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவாரூர், மயிலாடுதுறை ஆகிய பதிமூணு மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்க போகிறது. ஸோ புயல் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரம் அடைந்துள்ளதுனால பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திற்குடைய மாவட்ட ஆட்சியர் மூலமாக மிக விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மழை வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ஆட்டத்தை வந்து ஆரம்பிக்க போது இதிலிருந்து நமக்கு நிறைய பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக school college rain holiday related update தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.